ஆ ம் ஆ பொங்கல் பொங்கலோ பொங்கல்.
என்னது இது?
காதுல விழல.
அது போதும், அது போதும். ஒரு கிலோ.
என்னத்த? எனக்கு மஞ்சள் கொத்து இஞ்சி கொத்து இருக்கு. அது அரிசி களையிறதுக்கு ஒரு குண்டா மட்டும் வேணும், அது மட்டும் எடுத்துருவாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் பொங்கல் கொண்டாடி இருப்பீங்க. நாங்கள் வந்து இப்போ தான் இனிமேல் தான் கொண்டாட போகிறோம். நீங்கள் பார்க்கும்போது மணி வந்து 10:30 மணிக்கு மேலே தான் நல்ல நேரம்னாங்களா, அதனால் அப்போ தான் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு, 10:40 ஆயிட்டு. அதனால் அவசர அவசரம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். காவியா, மஞ்சள் அந்த குங்குமத்தையும் எடு. நம்ம எப்போதும் போல தான் நம்ம வந்து இதான் நம்மளுக்கு பிள்ளையாரை பிடிச்சி வச்சு இவருக்கு ஃபஸ்ட்டு படைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம விளக்கேற்றி வச்சு அங்கே படைச்சிட வேண்டியதான். எல்லாம் எல்லாமே அப்படி அப்படியே இருக்குது. ஒன்று ஒன்றா தான் இனிமேல் எடுத்து வைக்கணும். டைமுங்கிறதே கிடைக்க மாட்டேங்குது.
எல்லா வேலையும் ஒண்டியமா பார்த்தாப்புல இருக்கும்.
அதான் என்ன பண்ணுறது, பசங்களுக்கு காலையில் டிஃபன் முடிக்கணும், அதுக்கப்புறம் வீடியோவும் அதிலே எடிட் பண்ணிக்கணும்.
இது என்னாச்சா அப்படியே சுத்திக்கிட்டு
இதெல்லாம் இவ்வளோ பெருசாக இருக்குது, இது எப்படி கட்டுறது? இஞ்சி வந்து வெண்பொங்கல், மஞ்சள் வந்து சக்கரை பொங்கல் அப்படிதான் நினைக்கிறேன்.
அப்படியே இருக்கும்.
இது வந்து இதுதான் நம்மளுக்கு வெண்பொங்கல், கொஞ்சமாக சக்கரை பொங்கல். இதெல்லாம் ஃபஸ்ட்டே யாராவது ஒருத்தவங்க ரெடி பண்ணி வைக்கணும் நம்மளுக்கு.
உங்க அத்தை இப்பதான் குளிக்கவே போயிருக்காங்க.
அந்த எங்கள் அத்தை இப்போ தான் அந்த பிள்ளையார் பிடிச்சி வச்சது எல்லாம் அத்தை தான். அந்த சாணம் வச்சு பிள்ளையார், அப்புறம் மஞ்சள் வச்சு பிள்ளையார் எல்லாம். அந்த மஞ்சள் பிள்ளையார் என்ன பிடிக்கல, மஞ்சள் மட்டும் கலந்து வச்சுருக்காங்க. இலையில தான் பிடிச்சி வைக்கணும். இலைய போட்டாச்சு, பழத்தெல்லாம் வச்சு சாமி கும்பிட்டுட்டு அடுப்பை ஏற்ற வேண்டியதான்.
பொண்ணுக்கு அந்த கரும்பு மேல ஒரு கண்ணு.
கரும்பு மேலே ஒரு கண்ணு, எனக்கே ரொம்ப நாளாக ஒரு கண்ணு தான். நம்ம வீட்டு கரும்பை வச்சு படைக்கணும் அப்படின்ட்டு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. ஒரு வருஷமாக அதுக்காக காத்துருக்கோம். இந்த தடவை ஆனால் அதிகமாக போட்டுருணும். ஏன்னா 3 கை தான் வச்சோம், அந்த 3 தான் கிளம்பியிருக்கு.
ஏய், சைடில் வெடிச்சிட்டு பத்தியா இல்லையா?
எங்க?
இங்கே வெடிச்சிட்டு போயிரு.
ஆமாம், வேறு விட்டுட்டோ. என்னங்க துக்குளி கொண்டாவே நின்றுடுச்சு.
அதுக்கு என்ன,
ஆனால் இந்த தடவை வைக்கிறது, ஏ ஆமாங்க, இதெல்லாம் வச்சா முளைக்கும்ல.
அதெல்லாம் வச்சா முளைக்காது. யார் சொன்னது?
ஆ சரி, இப்போ இது என்ன பண்ணும்?
இதோட எவரு எவரு புடுங்கம்மா.
பிடுங்கணுமா எப்படி?
மண்ணு எவ்வளோ தூரம் அணைச்சி வச்சிருக்கேன்.
ஆ ஆ
கரும்பு இன்னும் இருக்கு விடுற.
இனிப்போ புளிப்போ எதுவாக இருந்தாலும் நம்ம கரும்பை வச்சு படைச்சிரும்.
அடே
அம்மா உங்களுக்கு அம்மா உங்களுக்கு இது பண்ண நான் பண்றேன்.
தட்டி கொடுக்காதியா, தட்டி விடு.
ம், இது பிடுங்கட்டா?
இரு இரு, இப்போதான் கரும்பை பிடுங்க போகிற நேரத்தில் நம்மளுக்கு இப்போதான் இங்கே பாருங்க எத்தனை இது வெடிச்சு வருதுன்னு. இது இது பண்ணுங்க. ஏங்க இது அப்படியே இருக்கட்டும், நம்ம அப்புறமா இது பண்ணிக்கலாம். நாங்களும் இந்த 3 கழியிலேருந்து கரும்பு எக்ஸ்ட்ரா வரும் வரும்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்போதான் உள்ள ஆ இது ஒன்றா?
ஒரு புல்லுல அதான் வரும். ஒரு புல்லுல
இது 3 புல்லு வைக்கலையா நீங்கள்?
3 புல்லு அங்க வச்சேன். நான் அங்க சாக்கடையில போட்டு வச்சிருந்தேன், அது வளர்த்துட்டு இங்க எடுத்து வச்சேன்.
ஐயோ, அப்போ வச்சது ஒரு கரும்பு அந்த இதுதான் வந்து இதுதான் முரட்டு கரும்பு. ஆனா வந்து முளைச்சிருச்சு.
அவன்
இவனு அவங்க அப்பாவோட சட்டையை போட்டுக்கிட்டான், அப்பாவோட வேஷ்டியை கட்டிக்கிட்டான்.
ஏன் அவன் வச்சுதான் அது.
ஓ வேஷ்டி தானே அது, பேண்ட்டு போடுறானதுக்கு வேணாம் நான் இதே போட்டு நிற்கிறேன்னு தாத்தா மாதிரி நின்றுக்கிட்டு இருக்கான். சரி வாங்க போமா, அவ்வளோதான் நம்ம கரும்பை பறிச்சாச்சு, போய் வச்சிட வேண்டியதுதான். போ போ போ.
முருகைப்பூ பத்தி இருக்கா?
ஆ நிறையா இருக்கு இந்த தடவை, நிறையா முருங்கைப்பூ வந்து அதிகமாக வச்சிருக்கு. போங்க போங்க போங்க, வரிசை கட்டிட்டு போகிறாங்க பாருங்க. வேணாமா? சரி இங்கே வச்சிருமா.
ஆ கும்பல அப்படிதான் கட்டுவ.
சரி. ஆ
ஏய் சரி, வித்தியாசமா இருக்கு ஒரு தென்னை மரம் மாதிரி.
ஆ தென்னை மரம் மாதிரி இருக்கு. இங்கே பாருங்க, இங்கே எடுத்துடா காவியா.
அம்மா இலை மட்டும் தான் பெருசா
அப்படியே ஏனான்ட்ட ஏங்க பிக்கிறீங்க?
அப்படியே இருக்கட்டும்.
ஆ அதுதாங்க அழகா இருக்கு, அப்படி பிக்காதீங்கங்க.
எத்தனை வருஷமா செஞ்சாலும் மொத தாட்டி செய்யற மாதிரியே பண்றேன்.
அது அப்படிதான். அது நம்ம ஏதாவது செய்யறதா இருந்தால் பரவாயில்ல, அது சாமிக்குங்கும் போது எல்லாம் கரெக்டாக இருக்கா என்னன்னு யோசனையாகவே இருக்கும்.
இன்னொரு விளக்கு எரியுது.
அப்புறம் ஒரு எந்த பற்றி அப்புறம் ஒரு இது தோணும், சரி சாமி எது செஞ்சாலும் வந்து நல்லதோ கெட்டதோ ஏற்றுக்கோன்னு நினச்சிட்டு அப்படியே விட்டுருவேன். அப்பா ஒரே போட்லேயே போட்டுட்டு. ம்
ஏன் தண்ணி இதே வச்சுக்கோ.
ஆ நீ சொன்னதுக்காகவே நான் கீழே தான் வைப்பேன். அது என்னமோ குங்குமம் கீழே வச்சா பிடிக்க மாட்டேங்குது. நம்ம வந்து இப்போ சும்மா பானையை எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் அருகம்புல் இருக்கு இல்லையா, அதை போட்டு அது கொஞ்சம் இதானோன்னா அப்படியே நம்ம தண்ணி ஊற்றி இது பண்ணிட வேண்டியதான். பால் ஊற்றலாம், இல்லை அரிசி களைஞ்ச தண்ணி ஊற்றலாம். அது ஏதாவது ஊற்றினா தான் பொங்கி வெளில வரும். பச்சை தண்ணி ஊற்றினா பொங்காது. வைங்க.
இங்கே வெறும் சூடத்தை மட்டும் இது பண்ணலாம்.
எப்படி கையாலேயே போட்டேன்னா இல்லையா? ம்
இந்த
அருகம்புல் நம்மளுக்கு டைம் கிடையாது. அதனால வந்து 2-3 பேராக வேலை செஞ்சாதான் அந்த டைமுக்குள்ளே சமைச்சு சாப்பிட முடியும்.
வீடியோ ஃபுல்லா மாமோட வெயிட் தான் தெரியும்.
வீடியோ ஃபுல்லாக அடுத்தது வந்திருக்கு.
யாரு என்ன சொல்றா?
ஆ ஆஹா இல்லை, வீடியோவுக்கு நேராக அறியறீங்கன்னு ஏதாவது நினைக்கிறீங்களான்னு கேட்டேன்.
யாரு?
நீங்கள் நினைக்க மாட்டீங்க.
கத்தி மாத்திக்கோங்க, அது ரொம்ப ஷார்ப்பா இருக்கும்.
ஏன் இந்த இந்தாங்க, புடிங்க புடிங்க, அதை கொடுங்க.
அப்புறம் ஏன்ப்பா கரெக்டா கேட்டீங்க?
உங்க அம்மா காய்கறி இருக்கு அதுக்கு.
இது வந்து சாம்பாருக்காக. சாம்பாருக்கு வந்து நான் என்ன பண்ணேன்னா உள்ளே போட்டிருக்கேன். நம்ம சாம்பார் தான் அது, ஆனால் சாம்பார் டேஸ்ட்டு இருக்காது, அது ஒரு டேஸ்ட்டில் இருக்கும்.
புளி குழம்பு சாம்பாரே மிக்ஸ் பண்ண மாதிரி.
புளிக்குழம்பா? சீ இல்லை, இந்த சாம்பார் இது வந்து சூப்பராக இருக்கும். நம்ம தாளிக்க மாட்டோம் இல்லையா, அதனால் அப்படியே காய் எல்லா காயும் போடுறது நல்லாயிருக்கும். கவி எல்லா காயிலையும் எடுத்துகிட்டு வந்துட்டியா? ஏன் நம்ம வீட்டில் இந்த முள்ளங்கி பிடிக்கிட்டு வாங்க, ஓடுங்க.
ஆமா
ஆ நம்ம வீட்டு காயை போடுங்க. அப்படியே அவரைக்காவும் காய்ச்சிருக்கான்னு பாரு, காய்ச்சிருந்துச்சு ஒரு 2-3.
இருக்கு.
ஏன் தம்பி நீ இங்கே நில்லு, பொங்குனுச்சுன்னா இது பண்ணணும், மோளம் அடிக்கணும். ஏன்
பெரிய பிள்ளைதான், சரி வளர்ந்துட்டானா?
இது என்னது? இல்லை இல்லை, என்னது? இங்கே வா, கிட்டக்க வந்து சொல்லுங்க. வா இங்கே வா, இங்கே வா, அம்மா சொல்றதை கேளுங்க வா. எதுக்கு அடிக்க மாட்டேங்கிற? நீ குழந்தை, நீ குழந்தை தாண்டா, செவன்த்து தாண்டா படிக்கிற.
அதான் குழந்தை.
டேய், உனக்கு 11 வயசு தானே
வேட்டி கட்டினோட பெரிய மாதிரி.
ஆ என்ன வேட்டி கட்டினவும் வயசு பையன் நினச்சிக்கிட்டானோ?
ஆகுது. ஐயோ அம்மா,
கொஞ்ச நேரம் என் கண்ணில் தண்ணியை போட்டுட்டீங்க. என்னது
நல்லா இருக்கு. அது அவங்க இது ஆகுது பெரிய வாயின்றதால.
அது பெரிய வாய்ங்கனால அப்படி இருக்கு. நம்ம எதுவும் பிளான்லாம் போட்டு இது பண்ண வேணாம், அதுவே எது பொங்கணுமோ அதுவே தாராளமாக பொங்கும். இன்னும் வந்து ஒரு 5 நிமிஷம் பக்கத்துலேயே நிற்கணும், அப்பதான் அது. ஏ எங்க குட்டிலாம் எங்க?
ஏய் தட்டு
சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம். பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல். ஆ சூப்பர் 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 சூப்பர். எடுக்காவியா, அரிசி எடுக்காவியா? போதும் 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 போதும். பொங்கலோ பொங்கல் சொல்லணும் வாயால சொல்லு. பொங்கலோ பொங்கல் காவியா, பொங்கலோ பொங்கல் சொல்லு. எப்படி என் காதுலயே விடலையே.
அங்க சொன்னுச்சு செல்லு பக்கத்துல நின்று சொல்லிக்கிட்டு.
இப்படி வா, இப்படி வா, இந்த பக்கம் வாங்க. வா குடி வா, அரிசி போடுங்க.
என்னது இது? குழம்பு சத்தமா?
பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்.
எங்க அம்மா வரல பாரு.
இப்ப பேசுறது எங்க அத்தை தான், குரல் சுத்தமா போயிடுச்சு. என்ன பண்றது, 3 மணிக்கு 4 மணிக்கு எழுந்தா என்ன பண்றது? சளி நல்லா பிடிச்சிட்டு. இருடா இருங்க, எல்லாரும் தான் எல்லாரும்.
நான் போடுறேன்.
ம் நீ கையை முதல்ல சேர்க்கணும், பப்பரப்பான்னு வைக்கக்கூடாது.
எத்தனை நாளைக்கு போடணும்?
ஆ ம் போடு, பொறுமையா போடு.
அப்படியே போடு நீ.
ம்
அவ்வளவுதான் போ.
இதுல வை, இதுல வை.
வரக்கூடாது.
ஆ போ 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 போ, போ அல்லு. ம் பொங்கலோ பொங்கல் சொல்லி போடு காவியா.
எங்க அச்சியை காணோம்.
ம்.
வாயே திறக்கல.
பொங்கலோ பொங்கல் சொல்ல, நீ சொல்ல, சொல்லு. உதப்ப என்ன சொல்லு. ஐயோ ஐயோ போ, சூரிய பகவானே மறைஞ்சிட்டாரு போ. ம்
இருங்கம்மா, என்னம்மா இருக்கு இதுல?
குனிஞ்சு போகணும் தம்பி.
ம் குனிஞ்சு போடணும். பொங்கலோ பொங்கல் சொல்லு.
பொங்கலோ பொங்கல்.
ஐயோ சொல்லு.
வாயிலே சொல்லாதீங்களா? குனிஞ்சு போடு.
ம்
வரக்கூடாது.
போ, எல்லாரும் போடணும், ஆச்சி தான் போடணும்.
நான் போடுவேன். சரி, இது
போயிட்டுக்க. ம் எங்கத்தா மணி என்ன எங்கத்தா?
பொங்கலே பொங்கல் பொங்கலோ பொங்கல்.
பொங்கல். அவ்வளோதான்.
பொங்கலோ பொங்கல்.
காதுல விழல. இல்ல சொல்லுங்க, இல்ல சொல்லுங்க சொல்லுங்க.
அது போதும், அது போதும். பொங்கலோ பொங்கல் போதும். பொங்கலோ பொங்கல்,
ஆஹா, இன்னொரு தடவை 3 கை அள்ளி போடணுமா? குடும்ப தலைவர்கள்லாம் 3 கையா பொங்கலோ பொங்கல்னு சொல்லுங்க.
பொங்கலோ பொங்கல்.
ஆ
என்னை வச்சு நீ காமெடி பண்ற.
ஆ பொங்கலோ பொங்கல் சொல்லுங்க.
பொங்கலோ பொங்கல்.
ஆ சரி, அவ்வளோதான் அவ்வளோதான். இதுக்கப்புறம் வந்து நல்லா அடுப்பை எரிய வச்சு நம்ம வேக விடணும். அது பொங்கணுன்னா அதில் நம்ம அரிசியை போட்டுற வேண்டியதான். அதுக்கு முன்னாடி நான் காயெல்லாம் ஃபஸ்ட்டு அரிஞ்சு வெல்லம்லாம் ஓரளவுக்கு காலையிலே இடித்து வைக்க சொல்லிட்டேன் அத்தையை. இன்னும் ஒரு 2-3 கட்டி மட்டும் இருக்குது.
அத்தையவா? அத்தை நல்லா அடிப்பாங்களே.
ஆ ஏன் நீங்களா? நான் மன்னிக்கவும், என் கணவர் தான் இடித்து வச்சாரு.
பாடியா
இல்லை தெரியாம. தாய் இடிச்சா என்ன, மகன் இடிச்சா என்ன, எல்லாம் ஒன்று தான். மணிக்கு வந்து உடம்பு சரியில்லை, அதனால வந்து ரொம்ப ஃபீவராக அடிச்சுக்கிட்டு இருக்கு,
காக்கா இருப்பு வந்துட்டு
படுத்திருக்கான். அத்தை அத்தை அதில் பருப்பு போடுங்க அத்தை, அதில் துவரம் பருப்பு. சாம்பாருக்கு வந்து இதுதான் இருக்கிறதுலே பெரிய சட்டி அப்படின்ட்டு வாங்கினேன். அவங்கள்ட்ட இதை தவிர வேறு சட்டியே இல்லை, இதில் வச்சிடலான்னு பார்த்தேன். ஆனால் நம்ம எரிஞ்ச காய்கறிக்கே இந்த காய் மட்டுமே இதில் பத்தாது. அதனால் வந்து பருப்பு வேக போட்டோம், அப்படியே எடுத்து இதில் மாற்றிட்டோம். இங்கே பாருங்க, என்ன பண்ணுறது, அது இவ்வளோ வச்சாதான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். நான் லைட்டாக மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். காய் நல்லா கொதித்து வெந்தோடனே அப்படியே இது பண்ணிட வேண்டியதான். இதை தாளிக்கக்கூடாது. இந்த பக்கம் வந்து நம்ம சாம்பாரில் ஊற்றுறதுக்கு சீரகம் பெருஞ்சீரகம் கொஞ்சம் கூட போட்டிருக்கேன். நான் எடுத்துருக்க அளவுக்கு கொஞ்சம் கூட போட்டிருக்கேன், நீங்கள் வேணால் கம்மியாக போட்டுக்கலாம். அது கூடவே ஒரு நாலு காஞ்ச மிளகா இல்லை 3 காஞ்ச மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டு அப்படியே ட்ரம் ட்ரம் அரைச்சி அப்படியே அதை பொடியாக்கி அப்படியே அதில் கொட்டிட்டா சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்க. நல்லா வெந்துருச்சு.
தண்ணி ஊற்றணும்ப்பா.
தண்ணி ஊற்றுனீங்களா? கொஞ்ச நேரம் உள்ளே போயிட்டு வர்றதுக்குள்ளே என்னென்ன வேலை நடக்குது?
அரிசி அதிகமாக போட்டீங்க.
இல்லை இல்லை, கரெக்டாக தான் போட்டோம்.
எவ்வளோ அரிசி போட்டீங்க?
ஒன்னே முக்காபடி தலை
ஆஹா, முக்காப்படி,
இது ஒரு படி பானை தானே?
சட்டி.
முக்கால் கிலோ, 1 கிலோ இல்லை முக்கால் கிலோ, ஒரு படி பானை தான் இது.
ஒரு படி பானையில் 1 கிலோ வெல்லம், 1 கிலோ.
என்னத்த கொஞ்சம் தான் போட்டிங்களா? அத்தை தான் தந்தாங்க.
ஆ பொங்கிரும் பொங்கிரும்.
இங்கே வந்து பொங்குது பாருங்க. பத்துல கொஞ்சம் கொஞ்சமாக கிண்ட நவருங்க, கையெடுங்க, ஒட்டிக்கும் சக்கரை பொங்கல் கையில். ம் ஊற்றுங்க.
கையை எடுத்துக்கோ.
ம் பொங்கல் இறக்க போகிறோம். நெய்யை ஊற்றி நல்லா நிறவிட்டீங்க.
என்னது?
நெய் அதிகமாக இருக்கு போல்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அவ்வளோதான். மணி வந்து 12:45 ஆக போகுது.
12 கரெக்டாக 50 50 ஆக போகுது.
பொங்கல் 12:50ஆ?
இல்ல 45 தான்.
45.
12:45. நம்ம வந்து பொங்கலை வந்து இறக்கி வச்சுட்டு படைக்க வேண்டியதான். சீக்கிரமாகவே முடிச்சிட்டோம். கொஞ்சம் லேட்டாக தான் நம்ம ஆரம்பித்தோம். 11:15க்காங்க.
14.
11:15க்கு ஆரம்பித்து 12:45க்கெலாம் முடிச்சிட்டோம். படைச்சிட வேண்டியதான். பசங்கெல்லாம் கூப்பிடுங்க.
வேற ஒன்றும் இல்லை.
நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து இங்கே தான் சூரியனுக்கு தான் ஃபஸ்ட்டு படையல். அது போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வீட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு போய் நம்ம பூஜை அறையில் படைப்போம். நான் அப்படி தான் செஞ்சுட்டு வரேன். சில பேர் வந்து 3 இலை போட்டு படைப்பாங்க. நம்ம வீட்டில் அந்த பழக்கம் இல்லை. நாங்கள் வந்து ஒரே இலை போட்டு இங்கே படைச்சிட்டு அங்கே உள்ளே போய் படைச்சிட்டு அப்புறம் சக்கரை பொங்கல் அதெல்லாம் வச்சுட்டு தூக்கி சூரிய பகவானுக்கு அந்த முறத்தில் வச்சு காமிப்போம். அந்த மாதிரி காமிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம பூஜை அறையில் போய் அங்கே படைக்கணும். சரி, இறக்கிடும். அதான் படைச்சாச்சு. நாங்கள் எப்போதுமே இந்த சில பேர் வந்து இலையிலேயே காய்கறி அதெல்லாம் வைப்பாங்க. நம்ம வந்து அந்த குழம்பு மாதிரி வச்சு அது அந்த மாதிரி தான் ஊற்றி பழக்கம். அதனால் அப்படி செஞ்சேன். உங்கள் ஊர்லலாம் நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு மறக்காமல் சொல்லுங்கள். அங்கே ஒரு படையல், இங்கே ஒரு படையல், இதுக்கப்புறம் உள்ளே போய் ஒரு படையல். அது வந்து தனி இலை போட்டுருவோம். ஏன்னா எனக்கு வயசாயிடுச்சுன்னு நினைக்கிறேன், ஏற முடியல, கை கழுவ.
எங்கே போற? டேங்க்ல தண்ணி இல்லை.
காலையிலேருந்து போடல போல இருக்கு. வாங்க வாங்க, உங்களுக்கு தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். காக்கா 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 கா, வாங்க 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 வாங்க, எடுத்துப்பாங்க. எல்லாம் அங்கே தான் உட்காந்துருக்காங்க.
நான் இது துப்பாக்கி வச்சுட்டு ஓடுது எல்லாம்.
உங்களை பார்த்தாலே ஓடிடும். சக்கரை பொங்கலை தான் சாப்பிடணும், அது போதும் நம்மளுக்கு.
சக்கரை பொங்கல் வைக்கலையே. உனக்கு நிறைய இருக்கு.
அது கரண்டியில் அப்படிதான் வந்துச்சு. இப்போ எல்லாருமே சாப்பிட்டாச்சு. இன்னும் 2 அத்தையும் மட்டும் சாப்பிடல, அப்புறமா சாப்பிட்றாங்க.
என்ன அவளை பார்க்குற?
இப்போ இல்லை, எதுக்கு பசங்க எல்லாம் விளாண்டுக்கிட்டு இருக்கானுங்க.
என்ன அவளை பார்க்குற?
ரெடி ஆயாச்சு போகிறதுக்கு.
நீங்க ரெடி ஆயிட்ட?
நாங்களும் வந்து ரெடி ஆகிட்டோம். அம்மா வீட்டில் வந்து பொங்கல் கிடையாதுன்னு சொன்னேன் இல்லையா, அதனால அம்மாவுக்கு வந்து பொங்கல் எடுத்துக்கிட்டு கொஞ்சோண்டு மாவிளக்கு மாவு இருந்துச்சு. அது வந்து இங்கே இருந்தால் வேஸ்ட்டாக தான் போகும். அம்மா சாப்பிடுவாங்க மாவிளக்கு மாவுனா. அதனால அதையும் எடுத்துக்கிட்டு கொஞ்சோண்டு கரும்பு எடுத்துக்கிட்டு போகிறோம். போய் இந்த நேரத்தோட கொடுத்துட்டு வந்தால் தான் நம்ம வேலையை கொஞ்சம் பார்க்க முடியும். காலையிலேருந்து இந்த பொங்கல்லையே அப்படியே போயிடுச்சு. கொஞ்ச நேரம் கூட என் முதுகு இப்படி போய் தரையை தொடலை, இப்படியே தான் உக்காந்துருக்கோம் பொம்மைக்குட்டி மாதிரி. போயிட்டு வந்தால் தான் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். வாங்க அங்கே போய் பார்க்கலாம்.
இது நம்ம நிறையா இருக்கு. எத்தனை மாலை?
இது என்ன ஆட்டுக்குட்டி கட்டுறது?
3ஆ? இல்லை, இது கண்ணுக்குட்டிக்கு பத்துமா?
10 வருஷம்.
நாளைக்கு மாட்டு பொங்கலுக்கு மாலை ரெடி. அதாவது அதான் நம்ம வீட்டில் இங்கே வந்து படைக்கக்கூடாதுன்னு சொன்னோம் இல்லையா, அதனால வந்து நம்ம அங்கே வந்து எப்போதுமே வருஷம் வருஷம் மாட்டு பொங்கலுங்கிறது கொண்டாடி பழகிட்டோம். அப்பா வந்து அங்கே பொங்கல் வச்சு நீ இங்கே வந்து மாட்டுக்கு மட்டும் படைச்சிருமா அப்படின்னாங்க. நாங்கள் வந்து ஓட்டிகிட்டு போய் அங்கே படைச்சிட்டு வந்து கொடுக்குறோம்ப்பான்னோம். அப்புறம் நாங்களே யோசித்தோம், 3 2 மாடு ஒரு கன்றுக்குட்டி இங்கே இருந்து அங்கே ஓட்டிகிட்டு போகணும். கிட்டத்தட்ட 8 5 6 கிலோமீட்டர் வரும். அதுவும் கறவை மாடு நடந்து வர முடியாது, அதுக்குன்னு ஒரு டாடா ஏசி வைக்கணும், நம்ம அது சரி வராது. அதனால் மாடு இங்கேயே நிற்கட்டும், நீங்கள் மூக்கணாங்கயிறுலாம் குத்தி ரெடி பண்ணி பொண்ணை ஜோடிச்சு வைங்க, நாங்கள் வந்து பொங்கல் கிண்டிட்டு வந்து படைச்சிடுறோம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதனால் நாளைக்கு நம்ம வீட்டில் பொங்கல் இல்லாமல் இல்லை, அதாவது மாட்டு பொங்கல் கண்டிப்பாக உண்டு. இதெல்லாம் வந்து அப்பா இப்போ வாங்கிட்டு வந்து வச்சுருக்காங்க. மாலை, அப்புறம் வந்து இந்த திருஷ்டி கயிறு, மாட்டுக்கு வந்து திருஷ்டி கயிறு, அப்புறம் அந்த மூக்கு கயிறு, இது வந்து மூக்கு கயிறு, அப்புறம் வந்து இந்த சிங்கிச்சான் கழுத்துக்கு, இதை பாருங்க, இதெல்லாம் வந்து வாங்கிட்டு வந்து வச்சுருக்காங்க. நாளைக்கு வந்து பொண்ணு ரெடி ஆகிடும், நம்ம வந்து படையில போட்டுட்டு போக வேண்டியதுதான். பொங்கலை விட மாட்டு பொங்கலுங்கிறது இரட்டிப்பு குஜால்பாக இருக்கும். இந்த நான்வெஜ்லாம் சமைச்சிக்கிட்டு பொங்கலும் வச்சுக்கிட்டு அந்த நாளே பரபரப்பாக போயிட்டுருக்கோம். இந்த வருஷம் வந்து இந்த வருஷமும் அப்படிதான் இருந்தாலும் அதை விட எப்போதும் விட இது கொஞ்சம் அதிகமாக போகும். ஏன்னா அங்கே பொங்கலை கிண்டி அந்த நேரம் முடியறதுக்குள்ளே எடுத்துக்கிட்டு இங்கே ஓடியாந்து படைக்கணும். பார்ப்போம் எப்படி போகுதுன்ட்டு. இது என்னம்மா இது? இதோ இது புண்ணு புண்ணாக இருக்கா மாதிரி இருக்கு. ஓ, இடையில அம்மா போட்டதுன்னு சொன்னுச்சுல்ல, அம்மா போட்டது தானேப்பா அது? அது எப்படி ஆயிடுச்சு பாருங்க, உங்களுக்கு தெரியுதா? கண்ணுக்குட்டிக்கு அப்படியே இப்படி கொத்தி கொத்தி விட்டா மாதிரி இருக்கு பாருங்க. அதெல்லாம் வந்து சாணியில் அம்மா போட்டது, இடையில அம்மா போட்டிருக்கு அப்படின்னுச்சு அப்பா.
சாணி இல்லையா அது? அதுதான்
அதுக்கு வந்து 3 தண்ணி ஊற்றி, நம்ம மனுஷனுக்கு எப்படி செய்வாங்களோ அதே மாதிரி 3 தண்ணி ஊற்றி வேப்பலை அதெல்லாம் அரைச்சி தண்ணிலாம் ஊற்றி படைச்சாங்க அதுக்கும். அதுக்கப்புறம் தான் சரி ரொம்ப அம்மை போட்டிருந்துச்சு, இப்போ சரியாக போயிட்டு. நான் தழும்பு இருக்காதுன்னு நினச்சேன், அதே மாதிரி தழும்பு இருக்கு இல்லை என்னப்பா? அதான் அது எங்கள் கண்ணுக்குட்டி எங்கள் பெருசு வயலில் கட்டியிருக்கா.
கிளம்பு வந்துடும் எப்படி இருந்தா.
சரி வாங்க, வயிறு இது மழை பெஞ்சதுனால வெறும் சேராக கிடக்கு. சேராக தானே இருக்கு.
எங்களுக்கு அப்புறம்
ஐயோ, நாங்கள் வீட்டுக்குள்ளே போகிறோம். இங்கே பாருங்க, அங்கே கொல்லையில் அடுப்பு போட்டு வச்சுருந்தாங்க. மழை வந்ததுனால அந்த அடுப்பு ஒன்றும் சரி வரல. இங்கே நம்ம வீட்டு கொல்லையில் வந்து ரொம்ப வெயிலுங்கிறது வராது, அப்படியே இறுக்கமாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால் அடுப்பு மண் அடுப்பு போடுறதுக்கு இடம் இல்லை. மாட்டுக்கொட்டா இருக்குது, இந்த மாதிரி இடைஞ்சலாக இருக்கிறதுனால இங்கே ஒரு அடுப்பு இருந்துச்சு. இந்த மாதிரி தகரத்தை அடைச்சி அதில் வந்து சமைச்சிக்கிட்டு வராங்க. பாருங்க, இதுதான் வந்து மினி சமையல் கொட்டா. இப்போ வந்து மாட்டுக்கு கஞ்சி வேகுது. எங்கே எரியுது, புகையுது தான் அது.
சரி, வீட்டுக்குள்ள தண்ணி ஊத்துனா நேரம் அடுப்புல ஊத்தும் இருக்கு.
அதெல்லாம் டெக்னாலஜி, ஓசு போட்டு மாற்றிப்பாங்க. சரி வாங்க, இரும வருது.
அவ்வளோதான், வீட்டுக்கு வந்தாச்சு. அவ்வளோதாங்க, நம்மளோட பொங்கல் முடிஞ்சிருச்சு. அதுவும் இந்த வருஷம்தான் பொங்கல் அதுமா வீட்டை விட்டு வெளில போயிட்டு வந்திருக்கேன். அது இது நாள் வரைக்குமே போனதே கிடையாது. அம்மா இந்த மாதிரி பொங்கல் வைக்கல அப்படின்னோன்னா கொஞ்சம் போய் கொடுத்துட்டு வந்தேன். இந்த மாதிரி தீட்டு உள்ளவங்க பொங்கல் வைக்கலாம். அதாவது சூரியன் கிளம்புனதுக்கு அப்புறம் பொங்கல் பொங்கி சாப்பிடுவாங்க. அம்மா அந்த மாதிரி பொங்கல் சொன்னா வேணாம்ப்பா, நாங்கள் ரெண்டு பேர் தானே, தங்கச்சியும் தான் இங்கே இருக்கா, நாங்கள் ரெண்டு பேரும் தானே வேணாம் அப்படின்ட்டாங்க. அதனால கொஞ்சமாக போய் கொடுத்துட்டு வந்துட்டேன். பொங்கல் அதுமா இனிப்பு கொஞ்சோண்டு வைங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதோட இதுக்கப்புறம் அப்படியே உட்காந்துட வேண்டியதா. ரொம்ப டயர்டாக இருக்குங்க. அதான் ஸோ கொஞ்சம் கூட உட்காரவே இல்லை இன்னைக்கு ஃபுல்லாக. இடையில இடையில வீடியோ உங்களுக்கு அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கிறது, எடிட் பண்ணுறது, இதையும் பார்த்துக்கிட்டு அதையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறதுனால ரொம்ப டயர்டாக போயிடுச்சு. எப்போதுமே இப்படி தான், இது இன்னைக்குன்னு இல்லை, எப்போதுமே அப்படி தான். சரி, இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு சூப்பரான vlogல பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் சூப்பரான vlogல பார்க்கலாம். டாடா.